Hotstar specials உப்பு புளி காரம் அட்டகாசமான குடும்ப கலாட்டா வெப் சீரிஸ் மே 30 முதல் டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டாரில்.
Meenakshi Faculty of Pharmacy. Admissions open for Bachelor of Pharmacy. Apply now.
This summer, meet the magical mermaid at VGP Marine Kingdom from April 12th till May 31st, 2024.
Aruna Karuna Tarangidakshi திருதபாசாங்குச புஷ்பபானசாபாம் அனிமாதிபிராவிருதாம் மயூகை அகமித்யேவ விபாவயே பவானி. ஒரு தெய்வம் பல பெயர்கள். இதுதான் லலிதா சகஸ்ரநாமத்துடைய சாராம்சம். thirumeeyachur lalithambigai கோவில் இது வந்து திருவாரூர் மாவட்டத்தில் இருக்கு.
லலிதாம்பிகையை வந்து எப்படி வழிபட்டால் சிறப்பாக இருக்குமா?
லலிதாமா அப்படின்னா அது சொல்லும் பொழுதே ஒரு இனிப்பா இருக்கும்னு வச்சுக்கோங்களேன்.
உங்களோட முகத்திலேயே அந்த ஒரு பிரகாசம் தெரியும்.
ஆமா, ஏன்னா லலிதைனாலே விளையாட்டுன்னு அர்த்தம். வலது காலை மடக்கி இடது காலை கீழே விட்டுட்டு அப்படி கம்பீரமா சர்வாலங்கார பூஷதியாக காட்சி அளிப்பாங்க. எந்த கோவில்லையும் இல்லாத ஒரு சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா பிரண்டை சாதம். இப்போ ஏதாவது ஒரு வேண்டுதல் வைக்கிறோம், அப்போ அந்த கோவிலில் வந்து அது கரெக்டாக அக்னாலேஜ் பண்ணுறதுங்கிறது கிளி மூலமாக சூரியனால் ஏற்படக்கூடிய பித்ரு தோஷங்கள் நிவர்த்தி பண்ணுறதுக்கும் இந்த ஸ்தலத்துக்கு போயிட்டு வந்தால் இந்த தோஷங்கள் எல்லாம் நிவர்த்தி ஆகும். 27 நட்சத்திரக்காரர்களுக்கும் ஏற்புடைய கோவில் அப்படிங்கிறதுனால தான் 27 நட்சத்திரமாக அன்னை ஜொலிக்கிறாள். இப்போ சந்திராயன் சொல்கிறோம் இல்லையா, சாஃப்ட் லேண்டிங் பண்ண பேர், அதனுடைய இடத்தின் பேர் பார்த்தீங்கன்னா சிவசக்தின்னு வச்சுருப்பாங்க. லலிதா சகஸ்ரநாமத்தில் 999வது நாமம் சிவசக்தைக்க ரூபிணின்னு வரும்.
IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட பத்மபிரியா பிரசாத் மேம் வந்து இணைந்திருக்காங்க. அம்மா வணக்கம்.
IBC Bakthi நேயர்களுக்கு வணக்கம்.
அம்மா, உங்களை பற்றி நாங்கள் கேட்ட வரையும் நீங்கள் வந்து ஒரு சூப்பரான ஸ்பிரிச்சுவல் டீச்சர் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் எங்களோட தகவலுக்கு வந்துச்சு. எந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் டீச் பண்ணிட்டு இருக்கீங்கம்மா?
சின்ன வயசுலேருந்தே நான் வந்து ஆன்மீகத்தில் ஒரு சின்ன ஈடுபாடு உண்டு. ஏன்னா எங்கள் அப்பா அவர்கள் வந்து வழிபடக்கூடிய அந்த நாட்கள் எல்லாம் பார்த்துட்டு இருந்ததுனால இந்த ஆன்மீகத்தில் ஒரு அதிக ஆர்வம் எனக்குள்ளே எப்பயுமே இருந்துக்கிட்டே இருக்கும். அப்படியே நாட்கள் செல்ல செல்ல எனக்கு வந்து லலிதா சகஸ்ரநாமத்து மேலே ஒரு அதீத ஈடுபாடு. நான் அதை தேடி போனேங்கிறத விட அதுதான் நம்மளை தேடி வந்ததுங்கும்போது அம்பாளுடைய அனுகிரகத்தினால அந்த lalitha sahasranamam கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைச்சிது. அதற்கப்புறம் தான் என்னுடைய வாழ்க்கையில் வந்து பல நல்ல மாறுதல்கள், தடைகள் அப்படின்லாம் ஒரு விஷயங்கள் எல்லாத்தையும் நம்ம வந்து பார்த்துட்டு வரோம். இதுக்கு எல்லாத்தையும் கடந்த ஒரு விஷயமா எனக்கு லலிதா சகஸ்ரநாமம் மூலமாக வாழ்க்கையில் அடுத்தடுத்த நிலை, அதுக்கப்புறம் தான் கிறிஸ்டல்ஸ் எல்லாம் என் கையில் வந்தது. நிறைய விஷயங்கள் எனக்கு வந்து வர ஆரம்பிச்சிது. எனக்கு ஒரு ஆரம்பத்தில் ஒரு அச்சம், ஏன்னா ஒரு பெரிய ஒரு விஷயத்தை பொக்கிஷத்தை நம்ம வழியாக எப்படி சொல்கிறதுன்னு ஒரு பயத்தில் தான் இருந்தேன். அப்போ வந்து அன்னையுடைய உத்தரவினால் நான் வந்து இந்த வகுப்பை வந்து எடுக்க ஆரம்பிக்கணுங்கிறதுனால இப்போ வந்து எடுத்துட்ருக்கோம். நிறைய பேருக்கு இந்த lalitha sahasranamam என்ன போலவே யுகம் யுகமாக கடந்து வந்துட்டுருக்கிற இந்த பொக்கிஷம் என்னால் முடிஞ்ச அளவுக்கு கொண்டு போய் சேர்க்கறதுக்கு அன்னை வந்து அருள் கொடுத்துருக்காங்க.
அம்மா, lalitha sahasranamam பற்றி சொன்னீங்க, அதை பற்றி எங்களுக்கும் கொஞ்சம் விரிவாக சொன்னீங்க அப்படின்னா எங்களுக்குமே அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்மா.
நிச்சயமா. ஸ்ரீ மாத்ரே நமக. அருணா கருணா தரங்கிதாட்சி திருதபாசாங்குச புஷ்பபானசாபாம் அனிமாதிபிராவிருதாம் மயூகை அகமித்யேவ விபாவயே பவானி. இது வந்து லலிதா சஹஸ்ரநாமத்தின் தியான ஸ்லோகம். தியான ஸ்லோகம் அப்படிங்கிறது என்னன்னா, ஒரு தெய்வத்தை வழிபடுறதுக்கு முன்னாடி அவர்களுடைய உருவ அமைப்பை ஃபஸ்ட்டு நம்ம மனசுக்குள்ளே கொண்டு வந்துட்டு அதுக்கப்புறம் வழிபாடு பண்ணணும்னு. இந்த லலிதா சகஸ்ரநாமத்துடைய ஒரு சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆரம்பத்துலேருந்தே வருவோம். அதில் 4 தியான ஸ்லோகங்கள் இருக்கும். இப்போ நாம் சொன்னது வந்து தத்தாத்திரேயர், ஸ்ரீ தத்தாத்திரேயர் சுவாமி, அதாவது சிவன், பிரம்மா விஷ்ணு சிவன் அம்சமாக இருக்கக்கூடிய அவருடைய வாயிலேருந்து வந்த ஸ்லோகம் தான் இந்த ஸ்லோகம். இப்படி வந்து வசின்யாதி வாக்தேவதைகள், தத்தாத்திரேயர், ஆதிசங்கரர், இப்படி நிறைய பேர் வந்து தியான ஸ்லோகங்களை சொல்லியிருக்காங்க. இது ஒரு அற்புதமான ஸ்லோகம். சஹஸ்ரநாமம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1000ன்னு அர்த்தம். அது வெறும் எண்ணிக்கை தான். ஆனால் அதற்குரிய உண்மையான பொருள் பார்த்தீங்கன்னா எண்ணற்றன்னு அர்த்தம். ஒரு தெய்வம் பல பெயர்கள். இதுதான் லலிதா சஹஸ்ரநாமத்துடைய ஒரு சாராம்சம். ஆனால் உள்ளுக்குள்ளே பயணிக்க பயணிக்க அன்னையுடைய அருளால் நிறைய விஷயங்கள் நமக்கு வந்து புலப்பட வைக்கும். அப்படியாப்பட்ட ஒரு இதுக்கு மேலே வேற எந்த ஸ்லோகமும் இல்லை அப்படின்னு சொல்லலாம். அப்படியாப்பட்டது தான் lalitha sahasranamam.
அம்மா, இப்போ வந்து ஸ்லோகம் பற்றி சொன்னீங்க. அப்போ லலிதாம்பிகை இந்த சாமியுடைய கோவில் எங்கே இருக்குமா?
இதை சொல்லணும்னா ஃபஸ்ட்டு நம்ம வந்து இதை எங்கே சொன்னாங்கன்னு சொல்லணும் ஃபஸ்ட்டு, அப்போ தான் நமக்கு தெரியும். lalitha sahasranamam அப்படிங்கிறது வந்து வசின்யாதி வாக்தேவதைகள்னு 8 பேர் இருக்காங்க. வசினி, காமேஸ்வரி, மோதினி, விமலா, அருணா, ஜெயினி, சர்வேஸ்வரி, கௌலினின்னு 8 பேர் இருக்காங்க. அன்னை லலிதாம்பிகையுடைய முன்னிலையில் இந்த 8 பேரும் லலிதா அம்மாவை பற்றின ஒரு முழுமையான ஸ்லோகங்கள், ஒரு 183 ஸ்லோகங்கள். அந்த 183 ஸ்லோகங்களும் இந்த 1000 நாமங்கள் அதற்குள்ள அடக்கம். அது போல் ஒரு 1000 நாமங்களை வந்து அம்மாக்கு முன்னாடி சொன்னாங்க. இதை சொன்னது வந்து வெளியிடுறதுக்குரிய ஒரு இடம் வேணும் இல்லைங்களா? அப்படி இருக்கிற இடம் தான் பார்த்தீங்கன்னா thirumeeyachur lalithambigai கோவில். இது வந்து திருவாரூர் மாவட்டத்தில் இருக்குது. திருவாரூர் மாவட்டத்திலேருந்து நன்னிலம்ங்கிற வட்டம், பேரளம்ங்கிற ஒரு ரயில் நிலையத்து பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஸ்தலம், யுகங்கள் கடந்த ஸ்தலம் அது. அந்த ஸ்தலத்துல தான் ஹயக்ரீவர், நமக்கு எல்லாருக்கும் தெரியும் ஞானம் கொடுக்கக்கூடிய தெய்வம்னா ஹயக்ரீவர் அகஸ்தியரும் ரெண்டு பேருக்கும் சம்பாஷணை. இங்க வந்து ஒருத்தர் இன்னொருத்தருக்கு உபதேசம் சொல்ல முடியாது, சம்பாஷணைன்னு சொல்லலாம். ஏன்னா லலிதா சகஸ்ரநாமத்தை பத்தி எதுவும் தெரியாம ஹயக்ரீவர் கிட்ட போய் அகஸ்தியர் கேட்கிறாரு. அப்ப வந்து இவர் யோசிக்கிறார், எப்படி சொல்லலாமா வேண்டாமான்னு. அப்போ அகஸ்தியருடைய மனைவியான லோபமுத்திரை அவர்கள் வந்து ஸ்ரீவித்ய உபாசகர்ல வந்து ரொம்ப பெரிய அளவில் 16 குருமார்கள்ல அந்த அம்மாவும் ஒருத்தங்க, ஒரே பெண் குருமார்கள். அந்த அந்த அம்மாவுடைய கணவர், அதாவது லோபமுத்திரையுடைய கணவருங்கிற ஒரே ஒரு அந்த ஒரு ஐடென்டினால ஹயக்ரீவர் அகஸ்தியருக்கு இந்த ஸ்லோகமும் லலிதா திரிஷதியும் சொன்னதாக வரலாறு உண்டு. அப்பேற்பட்ட திருமீச்சூர் தான் இந்த ஸ்லோகம் அரங்கேற்றுவதற்கான முக்கிய காரணம். அந்த இடத்துல தான் அரங்கேற்றம் பண்ணினாங்க.
அம்மா, இப்போ நீங்கள் திருமீச்சூர்ல வந்து லலிதாம்பிகை கோவில் இருக்கு அப்படிங்கிற விஷயத்த சொன்னீங்க. அங்க இருக்க கோவிலுக்கு போய் லலிதாம்பிகையை வந்து எப்படி வழிபட்டால் சிறப்பாக இருக்குமா?
லலிதாமா அப்படின்னா அது சொல்லும் பொழுதே ஒரு இனிப்பா இருக்கும்னு வச்சுக்கோங்களேன்.
உங்களோட முகத்திலேயே அந்த ஒரு பிரகாசம் தெரியும்.
ஆமா, ஏன்னா லலிதைனாலே விளையாட்டுன்னு அர்த்தம். அம்மா வந்துட்டு அந்த இடமே வந்து ஒரு சந்தோஷம் இருக்கக்கூடிய இடம். அப்பேற்பட்ட அந்த ஸ்தலம் திருமீச்சூருங்கிறது வந்து பல பேர் வழிபட்ட இடம். அங்க வந்து சூரியனுக்கு சாப விமோச்சனம் கிடைத்த இடம். சூரியன் வந்து மேக மண்டலத்துல மேகநாதர் அப்படிங்கிறவர் தான் திருமீச்சூர், அதாவது லலிதாம்பிகை சமேத மேகநாத சுவாமி தான் அங்க வீற்றிருக்காங்க. அங்க மேகநாதரையும் திருமீச்சூர் லலிதாம்பிகையும் மேகமண்டலத்துல பூஜித்தனத்தினால தான் அங்க மேகநாதர்னு பேரே அவங்களுக்கு வந்தது. அங்க வந்து அப்பேற்பட்ட அந்த ஸ்தலத்துல யமன் தோன்றினார்கள். அதே போல சுக்ரீவன், வாலி, சனி இவர்களெல்லாம் தோன்றின இடம் திருமீச்சூர். அப்பேற்பட்ட ஒரு பழமையான ஸ்தலம், யுகங்கள் கடந்த ஸ்தலம். இங்க வந்து அம்பாள் ராஜராஜேஸ்வரி, லலிதாவாக இருந்தாலும் ராஜராஜேஸ்வரி, வலது காலை மடக்கி இடது காலை கீழே விட்டுட்டு அப்படி கம்பீரமா சர்வாலங்கார பூஷதியாக காட்சி அளிப்பாங்க. அங்க போய் அந்த அம்மாவை பார்த்துட்டா போதும், வாழ்க்கையில எல்லாமே கிடைச்சிரும். அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான ஸ்தலம் thirumeeyachur lalithambigai கோவில்.
அந்த கோவில்ல வந்து அம்பாள் இப்படி காட்சி கொடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னீங்க. உங்களுக்கு வந்து லலிதாம்பிகை உங்களோட வாழ்க்கையில ஏற்படுத்தின அந்த மாற்றம் என்னம்மா?
நான் முன்னமே சொன்ன மாதிரி lalitha sahasranamam பாராயணம் பண்ணதுக்கப்புறம் வாழ்க்கையில் எனக்கு வந்து எதெல்லாம் கிட்ட வேணும், எதெல்லாம் எட்ட நிற்கணுங்கிற மாதிரி அந்த நல்ல வைப்ரேஷன்ஸை மட்டுமே என்னோடய வாழ்க்கைக்குள்ளே கொண்டு வந்த பராசக்தி அவங்க தான். ஃபஸ்ட்டு வாராகி அம்மா உள்ளே வந்துட்டதுக்கப்புறம் தான் எனக்கு வந்து லலிதாம்மா வந்தாங்க. அவங்கள பற்றி சொல்கிறதுனா அது இன்னொரு எபிசோடே போகணும். அப்படி அவ்வளோ அற்புதமான பல விஷயங்கள் என்னுடைய வாழ்க்கைக்குள்ளே கொண்டு வந்திருக்காங்க. லலிதாமாவை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா, யாரெல்லாம் வந்து பாராயணம் பண்ணுறாங்களோ இங்கே வந்து அம்மாவுக்கு முழுமையான பக்தி பாவனை தான் முக்கியம்.
வெறும் அப்படி படிச்சுட்டு போகிறவங்களாம் கிடையாது. அப்படி ரொம்ப அற்புதமாக உள்வாங்கி பாவனையோடு படிக்கும் பொழுது அவர்கள் கனவுல வந்து சொல்லுவாங்க. கனவுல வந்து நிறைய பேருக்கு நிறையா விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. எனக்கு கனவுலையும் நிறையா விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. சில நேரம் நாமங்கள்லாம் வந்து கனவுல சொல்லி கொடுப்பாங்க. இந்த விஷயங்கள்லாமும் நடக்கும். நாம் நிறைய பேர் பார்த்துருக்கோம். திருமிச்சருடைய ஒரு வரலாறே உண்டு. மைதிலி அப்படிங்கிற ஒரு அம்மையார், திருமதி மைதிலிங்கிற அம்மையார் பெங்களூர்ல இருக்காங்க. இவங்க பாராயணம், நித்திய பாராயணம் பண்ணிக்கிட்டே வராங்க. அவங்களுக்கு ஒரு கனவுல வந்து அம்மா தானே தெரியாது, பாராயணம் பண்ணிட்டு இருக்காங்க. கனவுல பார்த்தீங்கன்னா, ஏன்னா நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி சிலாரூபத்தில் அம்மா வந்து லலிதாம்பிகை சர்வாலங்கார பூஷதியாக இருப்பாங்க. அம்மா மைதிலி அம்மாவுடைய கனவுல வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எல்லா ஆபரணங்களும் போட்டிருக்கேன், எனக்கு கொலுசு இல்லை அப்படிங்கிற வந்து எனக்கு வந்து கொலுசு போடுங்கிற உத்தரவை கொடுத்துருக்காங்க. ஆனால் இவங்களுக்கு எந்த அம்பாள், அதாவது லலிதாம்பிகைன்னு தெரியும், எந்த கோவில்னா தெரியல அவங்களுக்கு. அப்போ அவங்க ஒரு மேகசின் படிக்கிற கால, அதாவது அது தொடர்ந்து வர நாட்களில் பத்திரிகை ஏதோ படிச்சிருக்காங்க. அந்த ரூபத்தை பார்த்த உடனே இவங்க தான் அப்படிங்கிறத அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. தெரிஞ்சதுக்கு அப்புறம் அங்கே இருக்கக்கூடிய கோவில் நிர்வாகி கிட்ட கேட்குறாங்க, இந்த மாதிரி அம்பாள் வந்து என்னுடைய கனவுல வந்து கொலுசு போட சொல்லி கேட்டிருக்காங்க, நான் வந்து போடலான் இருக்கேன்னு. கொலுசு போடுறதுக்கு அங்கே வந்து வழியே கிடையாது, முடியாது, அப்படிலாம் இல்லவே இல்லை அப்படிங்கிறாங்க. இல்லை, என்னோட கனவுல வந்து சொல்கிறாங்க, நீங்கள் செய்து கொஞ்சம் பாருங்கன்னு சொல்கிறாங்க. ரொம்ப அவங்க ஆராய்ச்சி பண்ணி பார்க்கும் பொழுது இந்த சிலா ரூபத்தில் பல வருடங்களாக அவங்க வந்து யுகம் யுகமாக தானே அது அபிஷேகம்லாம் நடந்துட்டுருக்கு. அந்த அபிஷேக பொருட்கள் வந்து அடைஞ்சதுனால காலுடைய அந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா கொலுசு போடுறக்கூடிய இடம் வந்து அடைப்பட்டிருக்கு. அதை வந்து விடுவிச்சுட்டு அழகாக கொலுசு வந்து தங்க கொலுசு வந்து அவங்க அணிவிச்சு, அதற்கப்புறம் நிறைய பேருடைய கனவுல வந்து சொல்லுவாங்க, திடீர்னு ஒரு எண்ணம் வரும் எனக்கு வந்து போடுன்னு. இப்படிலாம் சொல்லிட்டாங்கன்னா அங்கே போய் அம்பாளுக்கு அவங்க வந்து அவங்க கேட்கறது இல்லை, அவங்களுடைய யாருடைய பக்தருடைய கர்மவினை தீருதோ அவங்களுக்கு தான் அந்த ஒரு ஆப்ஷன் வரும். இது வந்து கொலுசு போடுறதுனால மட்டும் கர்ம வினை தீருதான்லாம் கிடையாது. lalitha sahasranamam பாராயணம் பண்ண ஆரம்பிச்சாலே கர்ம வினை தீர்ந்துருதுன்னு அர்த்தம். ஸோ இந்த போல இந்த கொலுசு போடுற வைபவம் நித்தமும் அங்கே நடந்து எழுதி வருகிறது. அப்படி போட்டுட்டு வரவங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கிறதா நம்ம வந்து கேட்டுட்ருக்கோம். என்னுடைய உறவினரும் இப்படி தான் ரொம்ப போடணும்னு ஆசைப்பட்டுட்டாங்க, போனாங்க. போகிறதுக்குள்ள பல தடைகள், 1-2 தடை கிடையாது, பல தடைகள். அதெல்லாம் தாண்டி போய் அம்மாவை பார்த்து கொலுசு போட்டுட்டு வந்ததுக்கப்புறம் அவங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றம். ஸோ இப்படி வந்து எல்லா விதத்துலேயும் நம்மளை வந்து கைடன்ஸ் கூட பிடிச்சிக்கிட்டு போறவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா லலிதா அம்மா.
அம்மா, இப்போ கொலுசு போடுறத பற்றி சொன்னீங்க.
இப்போ யாராவது வேண்டிக்கிட்டு அவங்களா போய் கொலுசு போட முடியுமா, இல்லை அம்பாள் கனவுல வந்து நீங்கள் என்ன கொலுசு போடுங்க அப்படின்னு சொல்கிறவங்கனால மட்டும்தான் அங்கே போய் கொலுசு போட முடியுமா?
அன்னை நினைத்தால் மட்டும்தான் நமக்கு கொலுசு போட முடியும். அது வந்து நமக்கு நினப்பா வந்தாலும் அதற்கு அவர்கள்தான் காரணம். அதே போல கனவுல வந்தாலும் அவர்கள் தான். நினைச்சிட்டா போய் போட்டுடலாம், போட்டுட்டு வரலாம். அங்க வந்து இன்னொரு சிறப்பு பார்த்தீங்கன்னா, இப்படி பேசிட்டே வரக்கும் பொழுது மேகநாதர் சுவாமி சன்னதி. மேகநாதரை வந்து மதிய நேரத்துல பிரண்டை சாதம் வைத்து வழிபடுறது ரொம்ப வழக்கம். அங்க வந்து உணவு வந்து எந்த கோவில்லையும் இல்லாத ஒரு சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா பிரண்டை சாதம். யமலோகத்துல பிரண்டை வந்து வளரும். அங்க யம தர்மராஜா பிரண்டை சாதம் வைத்து வழிபட்டதாக வரலாறு. அதனால இந்த கோவில்ல நோய்வாய்ப்பற்றவங்க இல்லை ஆரோக்கியம் நல்லா இன்னும் இருக்கணும்னு நினைக்கிறவங்க இவங்க வந்து இந்த பிரண்டை சாதம் வச்சு வழிபடுறது வழக்கமா வச்சுட்டு இருக்காங்க. அந்த சாதத்தை நமக்கு ஒரு பிடி கிடைச்சாலே நமக்கு உடல் ஆரோக்கியம் ரொம்ப மேம்படுறதை நம்ம கண்கூட பார்த்துட்டு இருக்கோம். இது வந்து எந்த ஊர்லேயும் எந்த தலங்கள்லையும் இல்லாத ஒரு சிறப்பு பிரண்டை சாதம் வச்சு வழிபடுறது.
அம்மா, இப்போ நீங்கள் வந்து கோவிலை பற்றி சொல்லும் பொழுது சூரியனுக்கு வந்து சாப விமோச்சனம் கிடைத்த இடம் அப்படின்னு சொல்லி திருமுச்சீரை சொன்னீங்க, அது என்ன கதம்மா?
அது வந்து ஒரு பெரிய வரலாறு இருக்கு. அருணன் அப்படின்னு சொல்ல தேரோட்டி, சூரிய பகவானோட தேரோட்டி, அவரை பற்றி அவரும் வந்து சிவனுடைய பக்தர். அப்போது அவரை பற்றி சில பழிப்பான ஒரு விஷயத்தை வந்து சொல்லிடுவார் சூரியன். அதனால் என்னுடைய பக்தனை நீ எப்படி பழிக்கலான்னு கொஞ்ச நாளைக்கு அவருடைய அந்த தோற்றம், அதாவது அதனுடைய நமக்கு சூரிய மண்டலம் தானே, நம்ம அந்த கிரகங்கள் எல்லாம் நம்ம பூமியே சூரிய மண்டலத்தை ஒட்டி தானே இருக்கு. அப்போ அவருடைய வெளிச்சமே வெளியில வராதபடி அந்த ஒரு சாபம் ஏற்பட்டு விட்டது. இவர் வந்து இந்த சாப விமோச்சனத்துக்காக சிவனையும் சக்தியும் சேர்ந்து வழிபட்டார்கள். அதனால தான் எந்த கோவில்லையும் இல்லாத படி யானை மீது வைத்து இந்த சிவனையும் சக்தியும் வழிபட்டதுனால கஜபிருஷ்ட விமானம்ங்கிறது, அதாவது கஜ அப்படின்னா யானை, பிருஷ்டம்னா யானையோட பின்புறம், அது எப்படி இருக்குமோ அது போல அமைப்பு தான் அந்த கோவிலுடைய கோபுர கலசங்கள் அவ்வளோ அழகாக இருக்கும். இது வந்து திருமீச்சூருடைய இன்னொரு சிறப்பு.
அம்மா, அந்த கோவில்ல இருக்க கிளிகள் பத்தி சொன்னீங்கல்லம்மா, கிளிகளுக்கு அந்த கோவில் என்ன சிறப்பம்சம் இருக்குமா?
வசதி வாய்ப்போட நல்ல செல்வ செல்வா கூட இருக்கணும், எல்லாருக்கும் எல்லா ஆசையும். இதுதான் நார்மலாக ஒரு மனிதனாக பிறந்தவர்களுக்கு ஒரு உரிய நியாயமான ஆசை. இப்போ ஏதாவது ஒரு வேண்டுதல் வைக்கிறோம், அப்போது அந்த கோவிலில் வந்து அது கரெக்டாக அக்னாலேஜ் பண்ணுறதுங்கிறது கிளி மூலமாக அந்த கோவிலில் அம்பாள் வந்து நமக்கு வந்து உத்தரவு தருவாங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேகநாதர் சன்னதி பக்கவாட்டில் பார்த்தீங்கன்னா அங்கே துர்க்கை அம்மன் சன்னதி இருக்குது. துர்க்கை அம்மனோட சன்னதியில் நிதமும் ஒரு கிளி வந்து, நிறைய கிளிகள் அங்கே பறக்கும். அங்கே கிளி வந்து உட்காரும். நாம் சொல்லக்கூடிய விஷயங்களை அதை உள்வாங்கிக்கிட்டு கொண்டு போய் அங்கேருந்து பறந்து போய் லலிதாமாவுடைய கோபுரத்தில் போய் ஏறி அமர்ந்து வந்து அவங்க கிட்ட சொல்கிறதா ஐதீகம். அப்படி சொல்லிடுச்சு அப்படின்னா நம்ம கேட்கக்கூடிய விஷயங்கள் நிறைவேறிடுச்சுன்னு நம்ம நிம்மதியாக வரலாம். அது இல்லைனாலும் நிறைவேறிடும். பட் நமக்கு கண்கூட பார்க்கக்கூடிய ஒரு சாட்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிளி ரூபமாக அம்பாள் வந்து நமக்கு உத்தரவு கொடுத்துட்டாங்கன்னு அர்த்தம். கிளி அப்படின்னு பார்த்தீங்கனாலே லலிதா சகஸ்ரநாமத்துக்கும் கிளிக்கும் ரொம்ப ரொம்ப ஒற்றுமை ஜாஸ்தி. ஏன்னா lalitha sahasranamam பாராயணம் எல்லாரும் பண்ணுறாங்க. இதற்கு வந்து விளக்க உரை, இது சமஸ்கிருத ஸ்லோகம், இதுக்கு வந்து புரியிற மாதிரி அர்த்தம் எழுதணும் இல்லையா? விஷ்ணு சகஸ்ரநாமம் வந்து அர்த்தம் எழுதுறதுக்கு நிறைய பேர் எழுதியிருக்காங்க. ஆதிசங்கரர்லாம் எழுதியிருக்கார். அவருக்கு ஒரு ஆசை, லலிதா சகஸ்ரநாமத்துக்கு அர்த்தம் எழுதணும் அப்படின்னு. பல முறை வந்து அதுக்கு ஓலைச்சுவடி எழுதுறதுக்கு ரெடியாக உட்காந்துடுறாரு. அந்த காலகட்டத்தில் அவருடைய புத்தக நூலகத்தில் போய் எடுத்துகிட்டு வர சொல்லி ஒரு அவருடைய துணை செய்கிறவங்கள, அசிஸ்டன்ட் இருப்பாங்களே, அவங்க கிட்ட போய் எடுத்துகிட்டு வாங்கன்னு சொல்கிறாங்க. இவர் போய் எடுத்துகிட்டு வரும்பொழுது லலிதா சகஸ்ரநாமம் ஏடு மாற்றப்பட்டு விஷ்ணு சகஸ்ரநாமம் இவர் கையில் வந்து விழுந்துரும். 2-3 தடவை சொல்லிட்டே இருக்காரு. ஒரு இடத்துல நான் உனக்கு ஒவ்வொரு டைமும் lalitha sahasranamam தான் சொல்கிறேன், கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய ஏடு வந்து பார்த்தீங்கன்னா விஷ்ணு சகஸ்ரநாமமாக இருக்குது, இது எப்படி மாறுதுன்னு கேட்கும்பொழுது அவர் சொல்கிறாரு, நான் போய் lalitha sahasranamam ஏடு தான் எடுத்துகிட்டு வருவேன், ஆனால் அங்கே ஒரு சிறுமி அந்த ஏட்டை வாங்கி வச்சுட்டு இதை எடுத்து உங்ககிட்ட கொடுக்குவாங்க, அப்போது வந்து அதை தான் உங்ககிட்ட கொண்டு வந்து கொடுக்க முடியுதுன்னு சொல்கிறாங்க. அப்போ இவர் வந்து தியானத்தில் இருக்கும்போது இவருக்கு ஞான திருஷ்டி தெரியுது, வந்து கொடுக்கறது அன்னை அப்படின்னு. அப்போ இவருக்கு ஒரு ஆசை, நான் என்னால் எழுதக்கூடாதா, நான் எழுதக்கூடாதான்னு கேட்கும் பொழுது அப்போ அன்னை அசரீரியாக சொல்கிறாள், இதை எழுதுவதற்கு பின்னாட்களில் பாஸ்கரராயர்னு ஒருத்தர் வருவார், அவர் இந்த நூலுக்கு பாஷ்யம் சொல்லக்கூடிய அர்த்தம் எழுதுவார், அதனால நீ இப்போதைக்கு விஷ்ணு சகஸ்ரநாமம் எழுதுன்னு சொல்லி கிட்டத்தட்ட 2000 வருடங்களுக்கு முன் வாழ்ந்தவர் ஆதிசங்கரர். ஆனால் பாஸ்கரராயர் பிறந்தது 1690களில். இவ்வளோ வருடங்கள் அன்னையே வெயிட் பண்ணி அதற்குரிய அர்த்தம் வாங்கினது அப்படிங்கிறத வந்து ரொம்ப ரொம்ப அற்புதமான விஷயங்கள். அப்படி எழுதினவர் பாஸ்கரராயர். அவர் ரொம்ப மிகப்பெரிய பண்டிதர், பல வேதங்கள் படித்து பல நூல்கள் எழுதினவர். அப்படி எழுதினவர் வந்து ஒரு சமயம் எழுதிட்டே வந்துட்டுருக்காரு. இதை பற்றின இவர் பாஷ்யம் எழுதுறாருன்னு தெரிஞ்சிருச்சு. அந்த காலத்தில் வந்து நிறைய பண்டிதர்கள்லாம் சேர்ந்து ஒருத்தரை வந்து விவாதிக்கிற ஒரு விஷயம் நடக்கும். அதாவது அவங்களுடைய ஞானத்தை வந்து சோதிப்பாங்க. அப்படி வந்து இவர் வந்து காசிக்கு போகிற காலகட்டத்தில், யார் பாஸ்கரராயர் காசிக்கு போகிற காலகட்டத்தில் பல நிபுணர்கள், அதாவது வித்வான்கள்லாம் சேர்ந்து இவரை வந்து விவாதத்துக்கு கூப்பிடுறாங்க. அப்போ வந்து குங்குமானந்தருங்கிறவருடைய தலைமையில் இவர் வந்து விவாதத்துக்கு வரார். அப்போது லலிதா சகஸ்ரநாமத்தில் இருக்கக்கூடிய 237வது நாமம் சதுசஷ்டியுப சாராட்டியாக்கு அடுத்தது மகா சதுசஷ்டி கோட்டி யோகினி கனசேவிதான்னு ஒரே நாமம் வரும். இதற்கு என்ன பொருள்னா 64 கோடி யோகினிகள் சூழப்பட்டு அம்பாள் வீற்றிருக்கிறாள்னு வரும். அவர்களுடைய அந்த சேவிதத்தில், அதாவது அவர்களுடைய அந்த அர்ச்சனையால் அவள் வந்து மகிழ்கிறாள்னு வரும். இப்போ என்ன கேட்குறாங்கன்னா, அங்கே கூடியிருக்கிறவங்கெல்லாம் இந்த 64 கோடி யோகினிகள் பேரை சொல்லுங்கன்னு பாஸ்கரராயரை டெஸ்ட் வைக்கிறாங்க. சரி வாங்கன்னு சொல்லிட்டு இவர் உட்காந்து ஒவ்வொரு யோகினிகள் பேர், யோகினிகள் மட்டும் இல்லை, இந்த யோகினிகள், அவர்கள் நிறம், அவர்களுடைய ஆயுதம், அவர்களுடைய சிறப்பு, இப்படி வரிசையா சொல்லிக்கொண்டே வருகிறார்கள். எழுதுறவங்களுக்கு கை வந்து வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. குங்குமானந்தர் அவர் பெரிய பண்டிதர். அவர் குங்குமானந்தருக்கு எது என்ன சாட்சினா, விபூதியை தரித்திட்டால் அவங்களுக்கு குங்குமமாக வரும், அந்த அளவுக்கு அவர் பண்டிதர். அவருக்கு ஞான திருஷ்டியில காட்டிடுறாங்க. பாஸ்கரராயருடைய தோளில் கிளியாக அன்னை வந்து அமர்ந்து ஒவ்வொரு யோகினி பெயரும் சொல்லி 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 அவர்களுக்கு இந்த ஞானத்தை கொடுக்குறாங்கன்னு. உடனே பக்கத்துல இருக்கிறவங்க கிட்டலாம் சொல்றாரு, இவர் வந்து சாதாரண ஆள் இல்லை, இவருக்கு அன்னையே அருள் செய்கிறார், அதனால இத்தோட நம்ம இந்த விவாதத்தை முடித்துப்போம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்பேற்பட்டு அந்த அம்மா கிளியா அந்த காலத்திலேருந்தே அவங்களுடைய பக்தர்களுக்கு அனுகிரகம் பண்றதை நம்ம கண்கூடா பார்த்துட்டு இருக்கோம்.
ஒரு வரலாற்று செய்தியை வந்து எங்களோட நேயர்களுக்காக அவ்வளோ ஒரு ரசிச்சு நீங்க இந்த விஷயத்த சொல்லியிருக்கீங்கம்மா. நிச்சயம் இது எங்களுக்கு ஒரு பயனுள்ள ஒரு தகவலா இருக்கும்மா.
திருமீச்சூர் அப்படிங்கிறது வந்து பெரிய ரொம்ப யுகங்களாக தாண்டி வந்த ஒரு கோவில். அப்படி இன்னும் சிறப்பாக இருக்கு அப்படின்னா, இங்க வந்து நம்ம போனா நம்மளுடைய பிறவிக்கடன் அப்படிங்கிறது தீருங்கிறது இது வந்து எல்லாராலும் உணரப்பட்ட ஒரு விஷயம். இது எல்லோருக்கும் தெரிஞ்சு எல்லோரும் போய் பார்க்கக்கூடிய ஒரு இடத்துல நம்ம தமிழ்நாட்டுல இருக்கு, திருவாரூர் மாவட்டத்துல இருக்கு. அதனால எல்லோரும் போய் அங்க வந்து அன்னையை தரிசிச்சுட்டு அங்க போனாலே நமக்கு வந்து நம்மளையே அறியாம நம்மள கண்லேருந்து தண்ணி வரும். அந்த அளவுக்கு அம்மா அப்படி ராஜராஜேஸ்வரியாக கோலோச்சிட்டு இருக்கிற இடம். அங்க போய் எல்லோரும் வந்து அன்னையை தரிசிச்சுட்டு அன்னையுடைய அருளை பெற்று கொண்டு வரணும் அப்படிங்கறது என்னுடைய ஒரு தாழ்மையான வேண்டுகோள்.
அம்மா, இப்போ வந்து திருமீயச்சூர் வந்து போயிட்டு வர்றது அப்படிங்கிறத வந்து நம்மளுடைய பிறவி கடன் அப்படிங்கிற விஷயத்த சொன்னீங்க. இப்போ எந்த ராசிக்காரர்களுக்கு திருமீயச்சூர் போயிட்டு வந்தா இருக்கிறத விட அபாரமா இருக்கும்மா?
திருமீச்சூர் பொறுத்த வரைக்கும் எல்லாரும் போக வேண்டிய ஸ்தலம். என்னை பொறுத்த வரைக்கும் எந்த தெய்வத்தையும் கும்பிடுங்கன்னு சொல்லுவேன், வழிபடுங்கன்னு சொல்லுவேன். எந்த தெய்வத்தையும் இந்த ராசிக்காரர்கள் வழிபடாதீங்கன்னு என்னைக்குமே நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா தெய்வங்கள் எல்லாருமே இந்த கிரகங்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டவங்க. இவங்களை வந்து நம்ம இந்த ராசி நட்சத்திரங்கிறதுக்குள்ள அடைக்கக்கூடாது. எவ்விதமான கிரக தோஷங்கள் இருந்தாலும் எல்லோரும் சென்று பார்க்க வேண்டிய ஸ்தலம். முக்கியமா நீங்க கேட்டதுனால சொல்றேன், பார்க்க வேண்டியவர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்திரன் நீச்சம். சந்திரன் நீச்சமா இருந்ததுன்னா அன்னையுடைய ஒரு அன்பு கிடைக்கவே கிடைக்காது அப்படிங்கிறது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உண்டான ஒரு விஷயம். பராசக்தியான இந்த அகிலத்தையே காக்கக்கூடிய அன்னையின் அன்பு கிடைச்சிட்டா நமக்கு வேற எதுவுமே வேண்டாம். அதனால விருச்சிக ராசிக்காரர்கள், விருச்சிக லக்னக்காரர்கள் போயிட்டு வரலாம். அதே போல சூரிய தோஷத்தை நிவர்த்தி பண்ணத இடம் அப்படிங்கன்னு சொன்னதுனால சூரியனால் ஏற்படக்கூடிய பித்ரு தோஷங்கள் நிவர்த்தி பண்றதுக்கும் இந்த ஸ்தலத்துக்கு போயிட்டு வந்தா இந்த தோஷங்கள் எல்லாம் நிவர்த்தி ஆகும். அது மட்டும் இல்ல, அன்னையை சுற்றி 27 தீபங்கள் இருக்கும். 27 நட்சத்திரக்காரர்களுக்கும் ஏற்புடைய கோவில் அப்படிங்கிறதுனால தான் 27 நட்சத்திரமாக அன்னை ஜொலிக்கிறாள். அதனால எல்லா நட்சத்திரக்காரர்கள், ராசிக்காரர்கள் எல்லாரும் சென்று வழிபடலாம். முக்கியமா பித்ருதோஷம், மாத்ருதோஷம் இப்படி இருக்கக்கூடிய தோஷம் நிவர்த்தி பண்றதுக்கு இந்த ஸ்தலம் மிக மிக அருமையான ஸ்தலம்.
அம்மா, இப்போ நீங்க வந்து சந்திராயனுக்கும் லலிதா சரஸ்நாமத்துக்கும் வந்து ஒரு கனெக்ஷன் இருக்கு அப்படின்னு சொன்னீங்களேம்மா, அது என்ன மாதிரி இருக்குமா?
நாம பார்க்கக்கூடிய சிவன் சக்தி ஸ்வரூபம் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா தலையில பிறை சூடியிருப்பாங்க. லலிதாமாவுடைய தலையிலையும் பிறை சூடி இருப்பாங்க. நம்ம சிவஸ்வரூபத்திலையும் நம்ம வந்து தலையில பிறை சூடிய பித்தன் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இப்போ ரெண்டுமே சந்திரனை தன்னுள் வைத்து கொண்டிருக்க அவர்களை, அதாவது சந்திரனுடைய பவர்ஃபுல்லா தன்கிட்ட வச்சுட்டு இருக்கிறவங்கன்னு சொல்லலாம். இப்போ சந்திராயன் சொல்றோம் இல்லையா, அந்த சாஃப்ட் லேண்டிங் பண்ண பேர், அதனுடைய இடத்தின் பேர் பார்த்தீங்கன்னா சிவசக்தின்னு வச்சிருப்பாங்க. லலிதா சகஸ்ரநாமத்துல 999வது நாமம் சிவசக்தைக்க ரூபிணின்னு வரும். சிவன் சக்தியும் இணையக்கூடியது. லலிதா சகஸ்ரநாமத்துக்குள்ள 1000 விஷயங்கள் இருக்கு, ஆயிரம் ஆயிரம் விஷயங்கள் இருக்கு. இதுல வந்து இந்த சிவசக்தி ஐக்கியம் அப்படிங்கிறது வந்து பரமாத்மாவும் ஜீவாத்மாவும் இணையக்கூடிய இடம் அப்படிங்கிறது ஒரு பொருள். அது போலதான் இந்த லேண்டிங் ஆனக்கூடிய இடமும் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த சயின்டிஸ்ட் எல்லாம் என்ன அழகா ஒரு பேரை வந்து கொடுத்துருக்காங்க பாருங்க. இது வந்து காலகாலத்துக்கும் நிலைச்சு நிற்கக்கூடிய ஒரு அற்புதமான பெயர். இந்த ஒரு ஒற்றுமையை நான் வந்து இதுல பார்க்கிறேன்.
ஏன்னா விண்வெளிக்கும் லலிதா சரஸ்நாமத்துக்கும் வந்து ஒரு கனெக்ஷன் இருக்கு அப்படின்னு சொன்னது வந்து உண்மையிலே ஒரு வியப்பிற்குரிய ஒரு தகவலா இன்னைக்கு எங்களுக்கு இருந்திருக்குமா?
ஆமாமா, அவங்க பராசக்தி. பராங்கிறது வந்து உன்னதம். பராங்கிறதோடைய வார்த்தையுடைய பொருள் பார்த்தீங்கன்னா உன்னதம், மிக மிக உன்னதம், பிரம்மாண்டம். இது நம்ம இருக்கக்கூடிய இந்த யூனிவர்ஸுங்கிறது ஒரு சின்ன ஒரு இடம் தான். இதை தாண்டி நிறைய இருக்கு, பேரண்டம் இருக்கு. இது எல்லாத்தையும் ஆளக்கூடியவள் தான் அன்னை. அப்படிங்கும் பொழுது இந்த அழகான ஒற்றுமையை கொடுத்ததுக்கு வந்து நாம வந்து ரொம்ப பெருமைப்பட்டிருக்க வேண்டிய ஒரு விஷயமாக நம்ம பார்க்கிறோம். லலிதா சகஸ்ரநாமம்ங்கிறது வந்து ஒரு பொக்கிஷம். இதுல வந்து நமக்கு வந்து வாழ்க்கையுடைய தத்துவங்கள், வாழ்க்கையை எப்படி நம்ம கொண்டு போனோங்கக்கூடிய நெறிகள் சொல்லி கொடுத்துருக்கு. இதை வந்து யார் மூலமாக கத்துக்கிறது, ரொம்ப யாராவது ஒருத்தர் வேணும், ஒரு கைடுக்கு ஒரு ஆசிரியர் வேணும். ஏன்னா இதனுடைய சக்தி அபாரம். இந்த சக்தியை ஒரு ஜஸ்ட் லைக் தட்னு எடுத்துக்கிட்டு ஈஸியாக அப்சர்வ் பண்ணிக்கிட்டா அதை தாங்கக்கூடிய வலிமை வேணும். அது அன்னையோட அருள்னால ஒருத்தர் ஒரு கருவியாக இருந்து செயல்படணுங்கிறது தான் ஒரு விஷயம். இதை கற்றுக்கும் பொழுது உள்ளே வந்து நம்ம வாழ்வியல் வழிகள், நம்மளுடைய உடல் கூறுகள், நம்மளுடைய 7 ஆதார சக்கரங்கள் எல்லாத்துக்கும் விடை இங்கே இருக்கும். பல ரகசியங்களை பொக்கிஷமாக வைத்து கொண்டிருப்பது தான் lalitha sahasranamam. இதை எல்லோரும் வந்து அன்னையோட அருள்னால எல்லாரும் படித்து வாழ்க்கையில் அவங்கவங்களுடைய நிலைகளில் உன்னத நிலைக்கு போகணுங்கிறது என்னுடைய ஒரு வேண்டுகோள்.
அம்மா லலிதா சஹஸ்ரநாமத்தை பற்றியும் லலிதாம்பிகை அம்மாவுடைய அந்த திருமீயச்சூர் கோவிலை பற்றியும் அதுக்கு பின்னாடி இருக்க அந்த வரலாற்று நுணுக்கங்கள், அந்த வரலாற்று செய்திகள் பற்றி ஒரு அற்புதமான பல தகவல்களை இந்த எபிசோடில் எங்களுடைய நேயர்களுக்காக நீங்கள் சொல்லியிருக்கீங்க. லலிதா சஹஸ்ரநாமம் வந்து நிறைய பேருக்கு நீங்கள் சொல்லி கொடுத்துட்டு இருக்க ஒரு ஆசிரியராக இருக்கீங்க. கூடிய விரைவில் IBC Bakthi நேயர்களுக்காக அந்த 1000 நாமங்களையும் வந்து நீங்கள் சொல்லி அந்த எபிசோடை வந்து IBC Bakthi ஒளிபரப்பாகி நிறைய நேயர்கள் அந்த லலிதா சஹஸ்ரநாமம் கேட்டு அவங்களுக்கும் லலிதாம்பிகையினுடைய அருள் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த நேரத்தில் உங்ககிட்ட கேட்டுக்கிறோம்மா.
மிக்க நன்றி இந்த வாய்ப்புக்கு. இது எல்லாமே அவளுடைய எண்ணம், ஒரு கருவியாக என்னை செயல்பட வைக்கணும்னு அவங்க நினச்சிட்டாங்கங்கிறதுல தான் நான் ரொம்ப பெரும் மகிழ்ச்சி கொள்கிறேன். நிச்சயமாக என்னால் முடிந்த அளவுக்கு எனக்கு என்ன தெரிந்ததோ அதை IBC Bakthi நேயர்களுக்கு நான் விளக்கமாக சொல்கிறதுக்கு காத்து கொண்டிருக்கிறேன். வாய்ப்புக்கு மிக்க நன்றி.
ஹாட் ஸ்டார் ஸ்பெஷல்ஸ் உப்பு புளி காரம் அட்டகாசமான குடும்ப கலாட்டா வெப் சீரிஸ் மே 30 முதல் டிஸ்னி பிளஸ் ஹாட் ஸ்டாரில்.
Meenakshi Faculty of Pharmacy. Admissions open for Bachelor of Pharmacy. Apply now.
This summer, meet the magical mermaid at VGP Marine Kingdom from April 12th till May 31st, 2024.